வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு thirtieth May post market போட்டு பார்த்தலாம். Nifty வந்து ஒரு ஹைலி வாலட்டைல் வித் நெகட்டிவ் பயாஸில், அதாவது கன்சிக்யூட்டிவாக ஃபைவ் செஷனாக வந்து நம்ம Nifty வந்து டவுனில் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. இன்னைக்கு பேங்க் Nifty கொஞ்சம் ரிலாக்ஸ் ரேலி. பேங்க் Nifty ஏறினதுக்கு Nifty சப்போர்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு bank Nifty more than seven hundred eight hundred points ஏறி இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பேங்க் Nifty யில் வந்து H D F C bank, I C I C I bank, Kotak bank, State Bank of India இது எல்லாமே வந்து டாப் கெய்னரு. பட் Nifty வந்து சப்போர்ட் பண்ணலை. ஓகேங்களா? ஓகே, இப்போ போஸ்ட் மார்க் ரிப்போர்ட் பார்த்துடலாம். இன்னும் வந்து எக்ஸிட் போலுக்கு நடுவில் வந்து ஒரே ஒரு செஷன் தான் இருக்குது. ஃப்ரைடே ஹைலி வலாட்டைல் இருக்கும் ஃப்ரைடேவும். அது மட்டும் இல்லாமல் மில்லியன் டாலர் கொஷின், அதுக்கு வந்து ஆன்சர் வந்து இன்னும் கப்புள் ஆஃப் டேஸில் கிடைக்க போகுது. You know coming டியூஸ்டேக்குள்ளே நமக்கு வந்து அந்த கிளியர் பிக்சர் என்ன அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது Market இல். ஓகே, இப்போ போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. கோல்டுமேன் ஷேர்ஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓவராலாக கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் ட்ரேடர் என்ன பண்ணலாம், லாங் டேர்ம் ட்ரேடர் என்ன பண்ணலாம். அதாவது நான் வந்து ஹோல்டிங்ஸ் வாங்கி வச்சிருக்கிறேன், ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே வச்சிருக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணட்டும், more than four years seven years நான் வந்து ஹோல்ட் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணலாம், ஹெட்ஜிங்க்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market இல் இப்போ தான் வந்து யூஎஸ் உடைய ஜிடிபி வந்திருக்குது. வந்திருக்கிற டேட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்திருக்குது. இது வந்து ரிவைஸ்டு சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. One point three percent expectation one point six percent, ப்ரீவியஸாக இருந்தது three point four percent. So இது வந்து ஒரு பிலோ எக்ஸ்பெக்டேஷன் ஜிடிபி வந்திருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future three hundred fifty points வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஸ்டர்டே யூஎஸ் Market, அதாவது டவ் வந்து one point zero six percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index point six percent, S and P five hundred point seven five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸ் உடைய வொலட்டிலிட்டி இண்டெக்ஸ் எஸ்டர்டே வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் அரௌண்டு வந்துருக்குது. ஓகேங்களா? யூஎஸ் உடைய ten year bond yield four point சிக்ஸுக்கு வந்துருக்குது. இது வந்து இப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் ஹை லெவல் வந்து மார்க் பண்ணிக்குது. நீங்கள் மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei one point three percent down, Shanghai index point five percent, Hang Seng index one point five percent வந்து டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம gift Nifty fifty to seventy points வந்து டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக ஓப்பன் ஆனது around forty to fifty points டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. Twenty two thousand six hundred fifty, twenty two thousand seven hundred ஒரு வெர்டிக்கல் ஃபால்னு சொல்ல முடியாது, மெதுவாக தான் இறங்கவே இருந்துச்சு. அதாவது வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி மெதுவாக இறங்கி வந்துட்டு twenty two thousand four hundred twenty இது வந்து ரெண்டு ஐம்பத்தொம்போதுக்கு மார்க் பண்ணுது low twenty two thousand four hundred twenty. அங்கே இருந்துட்டு வித்தின் டூ டு த்ரீ மினிட்ஸில் twenty two thousand five hundred eighty points recovery. ஓகேங்களா? அதாவது twenty two thousand five hundred call and put வந்து இன்னைக்கு வந்து ஜீரோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்திருக்குது. ஸோ ஒரு பிக் பிளேயிங். ஓகேங்களா? Bank Nifty forty eight thousand four ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு மார்னிங்லேருந்து பேங்க் Nifty வந்து புல்லிஸாக தான் இருந்துச்சு. ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வந்துட்டு க்ளோசிங் வந்து forty eight thousand eight hundred. Bank Nifty இல் மெயினாக வந்து H D F C bank, I C I C I bank, Kotak bank, State Bank of India இவங்க வந்து மேஜர் கான்ட்ரிபியூட்டர். ஓகேங்களா? இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex six hundred and seventeen points வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, point zero eight point eight three percent. Nifty two hundred sixteen points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, point nine five percent, twenty two thousand four hundred eighty எயிட்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இந்த மே சீரீஸில் Nifty அண்ட் Sensex வந்து பார்த்தீங்கன்னா நெட்டாக வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஈச். இன்னைக்கு வந்து பிக்கஸ்ட் லூசர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Tata Steel, Tech Mahindra, Power Grid, Wipro and Titan. Biggest gainer I C I C I bank, Axis bank, H D F C bank, State Bank of India, Kotak Mahindra bank. இன்னைக்கு வந்து செக்டார் வைஸ் பா பார்க்கும்போது பேங்க் இண்டெக்ஸ் ஹையில் இருந்துச்சு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். மற்றபடி வந்து auto, F M C G, metal, realty, I T, health care இது எல்லாமே வந்து one percent to two percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap and small cap index each one percent வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து போஸ்ட் மார்க்கெட் போட்டு. ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்து நியூஸ் எயிட்டீன் சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னாங்களோ அதே தான் நான் வந்து நம்புகிறேன். நம்ம இந்தியன் StockMarket வந்து அதாவது காளைகளுடைய பிடியில் இருக்குது, புல் Market டில் நம்ம இருக்கிறோம். ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு வந்து நம்ம இந்தியன் Market வந்து ஒரு ஹிஸ்ட்ரியில் இருக்கும். அகைன் வந்து பிஜேபி அலையன்ஸ் தான், அதாவது என்டிஏ தான் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? You know இவங்க மட்டும் அப்படி சொல்ல கிடையாது, இந்திய அலையன்ஸும் வந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் வந்து நாங்கள் வந்து ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு வந்து நாங்கள் யாருங்கிறத நிரூபிப்போம், நாங்கள் தான் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னமும் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு நாங்கள் வந்து மினிஸ்டர் கேண்டிடேட்டே நாங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பிஜேபி அலையன்ஸும் வந்து நாங்கள் தான் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போகிறோங்கிறாங்க. இந்த பக்கம் இந்திய அலையன்ஸும் வந்து நாங்கள் தான் வந்து கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண போகிறோங்கிறாங்க. அதாவது ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க. ரெண்டு பார்ட்டியுமே வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்கிறாங்க. You know option பையருங்க எப்படி ஒரு கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ வாங்கிட்டு கான்ஃபிடென்ட்டாக உட்காந்துட்டு இருக்கிறாங்களோ அது மாதிரி வந்து இவங்க ரெண்டு பார்ட்டியுமே வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்கிறாங்க. பட் நம்ம மக்களுக்கும் வந்து ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது.
அதாவது எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீ போலில் வந்து எல்லாமே வந்து பிஜேபி பிஜேபின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன் டைமில், இந்த செவன் பேஸ் எலெக்ஷன் டைமில் வந்து பார்க்கும்போது சம் ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ சம் சீட்ஸ் எல்லாம் குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து எக்ஸிட் போலில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிளியராக தெரிஞ்சிடும். ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு நமக்கு வந்து கிளியர் பிக்சர் கிடைச்சிரும், யார் தான் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஓகே, எனிவே யார் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாலும் ஃபுல் மெஜாரிட்டியில் ஃபார்ம் பண்ணணும். அதுதான் வந்து ட்ரேடர்ஸோடைய மைண்ட் வைஸ். ஓகேங்களா? ஓகே, வேற என்ன முக்கியமான நியூஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கோல்ட்மேன் சாக்ஸ் மார்க் மோபிசி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறாரு. இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டும் சரி, பாண்ட் மார்க்கெட்டும் சரி, குளோபல் லெவலில் வந்து இந்தியா Market எமர்ஜிங் மார்க்கெட்டாக இருக்குது, ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? எஸ்டர்டே வந்து எஸ்என்பி வந்து இந்தியாவுடைய அவுட்லுக் வந்து ஸ்டேபிள் அப்படிங்கிற ஒரு ரேட்டிங்லேருந்து பாசிட்டிவ் அப்படின்ட்டு ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து கோல்டுமேன் சாக்ஸும் வந்து ஒரு பாசிட்டிவான ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் எலெக்ஷன் ரிசல்ட் தான். ஓகேங்களா? Okay, dollar index one hundred five அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. கோல்டு ப்ரைஸ் வந்து மார்ஜினலாக வந்து கெயினில் க்ளோஸ் ஆயிருக்குது. Two thousand three hundred thirty five dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. க்ரூடு வந்து eighty three point five dollar per பேரலுக்கு வந்துருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸ்லேருந்து ஜிடிபி டேட்டா வந்துருச்சு. நைட்டு நைன் ஃபார்ட்டிக்கு வந்து யூஎஸ்லேருந்து ஃபெட் கவர்னர்ஸோடைய ஸ்பீச் இருக்குது. Friday important event two thirty பிஎம்க்கு Europe ஜோனோட Inflation இருக்குது. டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இப்போ ஏற்கனவே இருக்கிறது. Expectation two point five percent. Five thirty பிஎம்க்கு இந்தியாவுடைய ஜிடிபி இருக்குது. எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ப்ரீவியஸாக இருக்கிறது. இப்போ expectation six point seven percent. Evening six o'clock யூஎஸ்எல் வந்து very important data core P C E data வருது. அது வந்து இம்பார்ட்டன்ட் டேட்டா. ஓகே, இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். ஷார்ட் டேர்ம் பிளேயர்ஸ், அதாவது ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணலாம், லாங் டேர்ம் ட்ரேடர்ஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு வந்து மெயில் அனுப்பியிருக்கிறாங்க. சார், நான் வந்து இந்த மாதிரி இவ்வளோ வேல்யூக்கு வந்து ஸ்டாக் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், இப்போ வந்து நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் கொடுத்த ரிப்ளை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து லாங் டேர்ம் ட்ரேடரா இல்லை ஷார்ட் டேர்ம் ட்ரேடரான்னு ஃபர்ஸ்ட் கொஷின். ஓகேங்களா? ஓகே, நான் வந்து லாங் டேர்ம் ட்ரேடர், அதாவது minimum four years five years ஒரு எயிட் இயர்ஸ் வரையும் நான் ஹோல்டு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ஸ்டாக் என்ன பண்ணட்டும், செல் பண்ணிவிட்டு அப்புறமா வாங்கிட்டுமா, இல்லை இருக்கிறத அப்படியே ஹோல்டு பண்ணட்டுமா நிறைய பேர் கேட்டாங்க.
மெயில் அனுப்பி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் கொடுக்குற ஆன்சர் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நாலு வருஷம் வந்து எட்டு வருஷம் வரைக்கும் ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து எதையுமே பண்ண வேணாம், அதை வந்து டச் பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு அது அது பாட்டுக்கு இருக்கட்டும், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருங்க. ஓகேங்களா? Market ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்தாலும் மறுபடியும் வந்து ஏறும். அதனால வந்து நீங்கள் லாங் டேர்ம் ட்ரேடர் அப்படின்னா அதை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. ஒரு வேளை Market வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருது அப்படின்னா மறுபடியும் அந்த இடத்துல வந்து டாமினேட் பண்ணுறதுக்கு பணத்தை வந்து ரெடி பண்ணி வச்சுக்காங்க. அதாவது லாங் டேர்ம் ட்ரேடர். இல்லை நான் வந்து ஷார்ட் டேர்ம் ட்ரேடர், எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே எனக்கு வந்து பணம் தேவைப்படுது, அதுக்குள்ளே நான் வந்து செல் பண்ணி செல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். அதாவது எந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா, அதாவது கரண்ட் பார்ட்டியை வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்மால் ரேலி வந்துட்டு மறுபடியும் ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி வரும்போது ஒரு ஹையர் லெவலில் வந்து நீங்கள் எக்ஸிட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். இல்லை நான் வந்து அப்படியே ஹோல்டு பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். மறுபடியும் வந்து ஆறு மாதத்துக்குள்ள நியூ ஹை போகுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். காரணம் என்னன்னா, ஒரு வேளை நியூ பார்ட்டி வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாலிசி, அவங்களுடைய ரெகுலேஷன் இதெல்லாமே வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அவங்க பாலிசியை வந்து கார்பரேட் பாலிசி, சம் பாலிசி எல்லாமே அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது வந்து வர்றதுக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகும். அப்படிங்கும்போது அந்த ஆறு மாசத்துல வந்து Nifty வந்து ஆல் டைம் ஹை போகுமாங்கிறது ஒரு டவுட்ஃபுல் தான். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க எக்ஸிட் ஆகிறது பெட்டர். ஓகேங்களா? ஸோ முடிவு வந்து உங்கள் கையில். நான் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்க. இல்லை எனக்கு ரிஸ்கே வேணாம், இப்போ இருக்கிற நான் ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. You know இது வந்து ஷார்ட் டேர்ம் ட்ரேடருக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? லாங் டேர்ம் ட்ரேடர் கிடையாது. இல்லை நான் வந்து ஹெட்ஜிங் பண்ணட்டுமா, அதாவது லாங் டேர்ம் ட்ரேடராக இருக்கிறேன், நான் வந்து ஒரு ஹெட்ஜிங் பண்ணட்டுமா அப்படின்னா ஹெட்ஜிங் பண்ணுங்க. அதாவது எந்த மாதிரி ஹெட்ஜிங் பண்ணணும் அப்படின்னா, ஒரு புட் ஆப்ஷனை இப்போ வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கால் ஆப்ஷனை செல் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை Market வந்து ஒரு பிக் கேப் அப்பில் வருது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டைமில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காது. ஓகேங்களா? ஒரு five percent six percent market open ஆகுது அப்படின்னா அப்பில் ஓப்பன் ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. அதனால வந்து நேக்டு பொசிஷன் எடுக்கிறது பெட்டர் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அந்த நேக்டு பொசிஷனை வந்து ஸ்மால் அமௌண்ட்டுக்கு எடுங்க. ஒருவேளை Market ஏறிச்சு அப்படின்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வேல்யூ ஏறும். ஒருவேளை Market இறங்குச்சு அப்படின்னா போர்ட்ஃபோலியோ வேல்யூ இறங்கும். அந்த அந்த டைம்ல வந்து புட் ஆப்ஷனுடைய வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் ஹெட்ஜிங் பண்ணலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை நான் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஹோல்டிங்ஸ் வச்சிருக்கிறேன், ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நான் வந்து புட் ஆப்ஷன் வாங்கட்டுமா அப்படின்லாம் வந்து கிறுக்குத்தனமாக யாரும் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ரைட், இது வந்து ஒரு சாப்டர். இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது Twenty two thousand eight hundred கீழே இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ வந்து Nifty Nifty யில் வந்து அட் the Money straddle என்ன ரேட்டில் திரும்ப இருக்குது? கால் அண்ட் புட்டு சேர்ந்து, அதாவது twenty two thousand five hundred call and put ரெண்டும் சேர்ந்து இன்னைக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் அரௌண்ட் இருக்குது. ஸோ Nifty வந்து திங்கக்கிழமை nine hundred points up or down இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ப்ரிடிக்ஷன். இப்போ வந்து twenty two thousand five hundred அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடும் போகலாம், டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடும் வரலாம். அப்படிங்கிறதுனால தான் வந்து நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ப்ரீமியத்தில் இருக்குது. அதே பேங்க் Nifty வந்து பார்க்கும்போது ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆயிருக்குது இன்னைக்கு Nifty, சாரி பேங்க் Nifty. அதனுடைய அட் the Money straddle வந்து இன்னைக்கு என்ன ரேட்ல இருக்குது அப்படின்னா like one thousand nine hundred பாயிண்ட்ஸில் இருக்குது. ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, ரெண்டு கால் ரெண்டு புட் ரெண்டு இன்க்ளூட் பண்ணி. ஸோ ரெண்டாயிரம் பாயிண்ட் அப்படிங்கும்போது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் அப்படிங்கும்போது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வரையும் ஸ்விங் இருக்கும், down side forty seven thousand வரையும் ஸ்விங் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ ஃப்ரைடே வந்து நமக்கு வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஆஃப்டர்நூன் செஷன். காரணம் என்னன்னா சாட்டர்டே வந்து எக்ஸிட் போல் வருது, அதனால வந்து ஆப்ஷன் ப்ரீ ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது சம் ஸ்ட்ராட்டஜி போடுறவங்க, நேக்கடு பொசிஷன் வாங்குறவங்க, அதனால வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகும், வாலட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஃப்ரைடே Nifty யோடைய சப்போர்ட்னு பார்க்கும்போது twenty two thousand four hundred and resistance six hundred. இந்த லெவலுக்கு மேலே இல்லை கீழே இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தர் மூவ்மெண்ட் இருக்கும். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிற resistance, support forty eight thousand five hundred. ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex உடைய OpenInterest என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex உடைய OpenInterest. Sensex உடைய OpenInterest பார்க்கும்போது நியர்பை ஸ்ட்ரைக்கில், அதாவது சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை, but seventy four thousand call ஆப்ஷனில் மைல்டான OpenInterest இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து seventy four thousand five hundred call option. ஓவராலாக வந்து கால் சைடில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது, செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு இருக்குது. புட்டு சைடு வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் லேக்ஸுக்கு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து Sensex உடைய OpenInterest. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில். அதாவது பேங்க் Nifty இந்த லைன்ஸ் வந்து எஸ்டர்டே வீடியோவில் நான் காட்டியிருந்தேன். என்ன சப்போர்ட் சொல்லியிருந்தேன் அப்படின்னா forty eight thousand four hundred support சொல்லியிருந்தேன். கரெக்டாக வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆனது ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ரெசிஸ்டன்ஸ் நான் சொன்னது பாருங்க, இங்கே லைன் போட்டிருக்கிறேன். அதாவது வெனஸ்டே வந்த ஹை ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லியிருந்தேன் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட். இன்றைக்கி வந்து ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் தான் ஹை. ஓகேங்களா? இப்போ ஃப்ரைடே சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது like forty eight thousand five hundred. ஓகேங்களா? ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட்டு. அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா forty eight thousand three hundred ஃபிஃப்டிங்கிறது சப்போர்ட்டாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் தான். ஃபார்ட்டி நைன் தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then move to forty nine thousand two hundred fifty.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில். எஸ்டர்டே இந்த லைன் நான் போட்டிருந்தேன். இந்த லைன் அப்படியே எரேஸ் பண்ணவே இல்லை, அப்படியே தான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதாவது இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கன்சால்டேட் ஆன சப்போர்ட் தான் வந்து தேர்ஸ்டே வந்து சப்போர்ட் எடுக்குன்னு சொல்லியிருந்தேன். அதாவது twenty two thousand four hundred forty. இன்றைக்கி வந்திருக்கிற low twenty two thousand four hundred twenty வந்துட்டு க்ளோஸ் ஆனது twenty two thousand five hundred around வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரைடே அன்னைக்கு twenty two thousand six hundred twenty two thousand six ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand seven hundred support twenty two thousand four hundred and seventy then twenty two thousand four hundred twenty. ஓகேங்களா? இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand three hundred fifty.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.